இங்கே பாருங்க, நான் சொன்னேன்லங்க சாரணப்பூடு. காட்டு வேலை செய்யும் போதெல்லாம் அடிப்பட்டா வச்சு கட்டுவாங்க. இந்த இந்த பூடு தான் அது. இங்கே பாருங்க, இந்த பூடு தான். அடிபட்டுச்சுன்னா, கை காலில் அடிபட்டு ரத்தம் வந்துச்சுன்னா இந்த இலையை எப்படி ஒரு ரெண்டு மூ ரெண்டு மூணு இலையை ஒன்றா கிள்ளிட்டு கையில் ரெண்டு கையில் வச்சு தேய்ச்சா அதில் ஒரு சாறு வரும். அந்த சாறை வந்து அடிப்பட்ட இடத்துல விட்டுட்டு அந்த இலையை மேலே வச்சு ஒரு துணி வச்சு சுற்றிட்டு தொடர்ந்து அப்படியே கண்டினியூவாக வேலை செய்வாங்க. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா அதே தானாக காஞ்சிரும். சரிங்களா? அந்த மாதிரி தான் காட்டிலலாம் கிராமத்துலலாம் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. நானும் அந்த மாதிரி தான் வளர்ந்தேன். ஆனால் வந்துட்டு நானே இங்கே சிட்டிக்கு டவுனுக்கு கட்டி கொடுத்துட்டாங்க. இருபது வருஷம் ஆச்சு. இங்கே வந்ததுக்கப்புறம் நானே டோட்டலாக மாறிட்டேன். ஏன்னா இடத்துக்கு தகுந்த மாதிரி மாற வேண்டியதாகி போயிடுது. என்ன பண்ணுறதுங்க? ஆ நான் இருந்தாலும் நிறைய விஷயங்கள் மறந்துட்டேன்னு நினைக்கும் போது எனக்கே ஃபீலிங்காக இருந்துச்சு. இருந்தாலும் என்ன பண்ணுறது, சரி எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண, அவ்வளோதான். சரிங்களா? பாய்.